சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் பன்னிரண்டு கோடியே முப்பத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய நீதிமன்ற கட்டிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் திறந்து வைத்தார். விழாவில் பேசிய அவர், உலகத்துக்கே நீதி நெறிகளை எடுத்துச் செல்லும் நூலாக திருக்குறள் உள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் அறம் கூறும் அவயம் என்ற பெயரில் நீதிமன்றங்கள் இருந்ததையும் தலைமை நீதிபதி சுட்டிக்காட்டி பேசினார். திருவள்ளூர் அருகே கீழ்நல்லாத்தூர் பகுதியில் சார்பதிவாளர் மோகன்ராஜ் வீட்டில் கையூட்டு ஒழிப்புத்துறையினர் ஏழு மணி நேரமாக ஆய்வு நடத்தினர். இதில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததற்கான வங்கிக் கணக்கு உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கமண்டல நாக நதியோரம் உள்ள புத்திர காமடேஸ்வரர் ஆலயத்தில் குழந்தை வரம் வேண்டி முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தம்பதியர் வேள்வி தீ வழிபாட்டில் கலந்து கொண்டனர். விருத்தாச்சலத்தை அடுத்த பரவலூர் கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் பங்கேற்ற இரண்டு பெண்கள் நெருப்பில் கால் இடறி விழுந்தனர். உடல் முழுவதும் தீக்காயம் அடைந்த நிலையில் இருவரும் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான கலைக்கல்லூரியில் மாணவர்களுக்கான சிறப்பு யோகா பயிற்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நான்காம் வகுப்பு மாணவி தாரா அக்ஷரா தேள்வடிவில் உடலை வளைக்கும் விருச்சிகாசனம், டிம்பாசனம், பத்மாசனம், வஜ்ராசனம் உள்ளிட்ட கடினமான ஆசனங்களை மிக எளிதாக செய்து காட்டி அசத்தினார். மாணவிக்கு திருமூலம் விருது வழங்கி தருமபுரம் ஆதீனம் கௌரவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே உள்ள மோர்பண்ணையில் பாலமுருகன் கோவில் திருவிழாவையொட்டி பாய்மர படகு போட்டி நடைபெற்றது. பத்து கடல் மைல் தொலைவை வெற்றி இலக்காக நிர்ணயித்து நடத்தப்பட்ட இந்த போட்டியில் இருபத்து நான்கு படகுகள் கலந்து கொண்டன. காற்றின் வேகத்தில் ஒன்றையொன்று முந்திச் செல்ல முயன்றதை சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஆர்வத்துடன் கண்டு களித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள கொட்டாவூர் பகுதியில் இடிக்கப்பட்ட பள்ளி கட்டிடத்துக்கு பதிலாக புதிய கட்டிடத்தை கட்டித்தர வேண்டும் என கிராம மக்கள் கோரி வரும் நிலையில் அங்கு ஊராட்சி மன்ற கட்டிடப் பணிகள் தொடங்கின. பணிகளை தடுத்து நிறுத்திய கிராம மக்கள் செங்கம் குப்பநத்தம் சாலையில் ஒன்று திரண்டு மறியலில் ஈடுபட்டனர். பள்ளிக் கட்டிடம் விரைந்து கட்டித்தர வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். ஈரோட்டில் செல்வம் என்பவருக்கு சொந்தமான விவசாய பண்ணைக்கருவிகள் விற்பனை கடையில் தீ விபத்து ஏற்பட்டதில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீக்கிரையாகின. மின்கசிவு காரணமாகவே தீ விபத்து ஏற்பட்டதாக காவல்துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதேபோல் ஈரோடு அருகே உள்ள செங்கோடம்பாளையம் பகுதியில் மகிழுந்துகளை மெருகேற்றும் கூடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தன.